மூணு பண்ணியாட்டம்.
ஜெயிலுக்கு தள்ள என் பணத்தை சொத்த பூரா புடுங்கிட்டு என்ன ஜெயிலுக்கு அனுப்பிட்டு
நான் பாத்துக்கிறேன் உங்களை, வாங்க.
நீ குத்து குத்து மாதிரி வேற ஆளு.
சேட்டு, நான் சொல்ற மாதிரி நீ கேட்டியா? அத மாதிரி அந்த ஆளை கொன்னுட்டீனா, கொலை பண்ணிட்டா உனக்கு நான் சொந்தம். இந்த பணத்தெல்லாம் திருப்பி பத்திரம் உடனே கொடுத்துருவேன். அவன் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
பொண்ணு வேணுமா வேணாம்?
பொண்ணு
வேணும்.
அப்புறம் வாங்க வாங்க, பெருசா கல்ல தூக்கி
அப்ப நான் சொல்றது செய். அந்த அம்மா சொல்
ஏய், இந்த நாட்டை போலீஸ் பிடிக்காது பிடிக்காது.
பிடிக்காது. ஆமா, பிடிக்காது, வராது, இங்க வராது.
சேட்டு சேட்டு பெருசா கல்ல தூக்கி அவன் தலை மேல போட்டு சாகடிச்சு சாகடிச்சுட்டு வந்துரு. நாம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்.
ஏ முதல்ல சந்தோஷமா இருக்கலாம், அதுக்கப்புறம் அவனை சாகு
ஆஹா, ஆ வேணாம் வேணாம், அந்த ஆள் தான் தொந்தரவு, திரும்பி உள்ளே அடிச்சு வந்துருவான்.
ஆ
உள்ள சொல்லுவா.
ஆமா
சரி, நீங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது அந்த ஆளு வந்து வெடி போட்டு என்ன பண்ணுவ?
ஆமா, நீ ஒன்னும் கொலை பண்ணிட்டு என்ன பண்ணுவீங்க நீங்க?
ஏ அவன் நம்மளே கொல்லும்.
ஆ
ஆமா கொல்லுவோம். சீக்கிரமா கல்ல தூக்கி போய் சாவடிச்சிருங்க.
முதல்ல அந்த ஆளை நம்ம பாக்குது.
ஆமா, இந்த பணத்தை கொண்டு போய் நான் பத்திரமா அரண்மனை உள்ள வைக்கிறேன்.
கொண்டுட்டு போச்சு.
தேவா தேவா
தேவா தேவா அந்த தேவா தேவா.
என்ன ஆச்சு சேட்டு? ஏன் ஓடாதீங்க? ஓடி ஓடி உள்ள ஓடி வெளியே ஓடி வெளியே ஓடி ஓடி உள்ள ஓடி
ஏ அவங்கிட்ட போனா தேவா தேவா, ஏ ஐயா தேவா தேவான்னு இவன் கதையை எப்படி முடிப்பது? எப்படி நாம இந்த பெண் குட்டியை சேர்வது?
சீக்கிரம் ஆ சீக்கிரம் சேட்டு.
ஓடி
நான் நான் ஓணுமா வானாமா?
நீ வேணும் சாமி, நீ வேணும் சாலு பீரதங்குது.
சீக்கிரம் போய் அவளை சாவடிச்சுட்டு வாங்க. சீக்கிரம் சாவடிச்சுட்டு வாங்க. போடு போடு போடு.
ஐயோ
என்ன ஆச்சு? ஏன் சேட்டு பயந்து பயந்து போறீங்க?
நம்மளே கொலை பண்ண சொல்லுது.
சேட்டு நீங்க பாயம் போடாதீங்க,
நான் பாயம் போட தலைவலி போடணும்.
பயப்படாதீங்க.
நான் என்ன சொல்றேன்?
இந்த மாதிரி நீங்க சா நீங்க சாகடிச்சுட்டு வந்துருங்க, நான் பாத்துக்கிறேன்.
நான் என்ன சொல்றேன்னா, கிட்ட போனா போலீஸ் சவுண்டு கேக்குது நம்மளுக்கு.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரோடு மேல போறாங்க, மெயின் ரோடு மெயின் ரோடு இது.
ரோடு மேல போறாங்க. ஓ, இது மெயின் ரோடு, ரோடு மேல போகுது.
நீ பயப்படாதீங்க. ஆமா, போலீஸ்
तुम बाहर नहीं आएगा, तुम बाहर अंदर जाओ.
கரெக்டா கணக்கு சாரா பாத்னா
हाँ अंदर जाओ. हाँ आएगा, जाओ, ऐसा आएगा.
நல்லா தூக்கி போடுங்க, வலுவா போடு.
साला वो आदमी तो अभी तुम मर जाएगा.
ஆமா, ஆ வலிக்குது, எதுக்கு சொன்னாரு?
ஓ,
சீக்கிரம்
மலையில இருக்கிற மழை பண்ணி துரத்து விடுற மாதிரி விடுறோம். இவரு எப்படா கொல்றது?
சேட்டு, சீக்கிரம் சேட்டு, நேரம் வந்து போடுங்க தலைமையில.
ஏ இரு பொண்ணு ஒத்த போல.
நான் வேணுமா வேணாவா? அங்க இருக்கிறாரு பாரு, அங்க அந்த பக்கம் போங்க, எங்க வர
ஏ இரு தேட முட்டை போடி.
வழி தெரியாம தடுமாறுறாரு. நடந்து போகணுமா? போடு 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 போடு. போச்சா போச்சா? சேட்டு சேட்டு, என்ன பண்ணீங்க?
ए वो आदमी तुम मर गया, ए साला मर गया।
முடிச்சிட்டீங்களா? மறுகையா? சந்தோஷம் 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 சந்தோஷம்.
तुम क्या बोला?
என்ன நான் என்ன சொல்ல?
ओ मर गया, तुम अंदर जाए कुछ मारेगा, आगे आएगा सबर।
இப்போ
ए जा बताला बताला
சரி, பாய் எதுக்கு போடுறீங்க?
ए
சேட்டு, பாய் எதுக்கு போடுறீங்க?
मालूम नहीं है तुम बच्चा रेडी करेगा, बच्चा रेडी करेगा, बच्चा रेडी करेगा,
ஆஹா, தெரியாது. என்ன கட்டுறது பாச எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
मालूम नहीं है।
பச்சைக்கறி வைச்சா பச்சைக்கறி வைச்சா பச்சைக்கறி வைச்சா பச்சை
ये करिश्मा पड़ना तुम पर
ஆஹா, யார்கிட்ட இல்ல பச்சை கட்டி.
बच्चा करी नहीं है, ये बच्चा बच्चा रेडी करेगा, मालूम?
இல்ல பச்சை பச்சை குட்டி ஆட்டு குட்டியா?
हाँ ये பன்னிக்குட்டி.
அப்புறம் என்ன சொல்லுது?
ஏய் பத்தலா வெள்ளி மணிக்கு நத்தில நல்ல நல்ல சந்தனமா சந்தனத்தை பூசி வரும் அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அந்த என் நெஞ்ச பறிக்காதடி, அள்ளிக்கெல்லாம் போற உன்னை அழகாகத்தான், கிள்ளிக்கெல்லாம் போற கொஞ்சம் மெதுவாகத்தான். இருடா, அப்படிதான் வலிக்கும், போக சரியா போடும்.
ஏங்க சேட்டு, இப்போ இதுக்கு ஆசைப்படுறீங்களே, நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க தெரியுமா?
என்ன பண்ணிக்கிறோம்?
என்ன பண்ணீங்க?
நான் என்ன பண்ணு?
கொலை பண்ணிட்டீங்க.
அதுக்கு என்ன பண்ண?
என்னது போலீஸா? Police police police
ஓடி விடு அம்மாளையா மாவன டோய் ஓடி போ.
நான் சொன்ன உடனே கொலை பண்ணிட்டு வந்தவன் நாளைக்கு நம்மள கொலை பண்ண மாட்டானா?
ஆ நீ தூக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கையில எடுத்து போட்டான்.
அதுக்காக தான் அவனை போலீஸ் சொல்லி முடிக்காச்சு.
ஆமா.
ஏய், நான் வர முடியாது, வேற ஆளை போய் பாரு.
ஏய்
ஆஹா.
போச்சியா?
கோவிந்தா கோவிந்தா.
சேட்டுக்கிட்ட பணம் இருந்த பணம் பூரா என் மாடிக்குள்ள இருக்கு.
ஆமா.
ए आज ये ये आज तो अच्छा नहीं है.
ஆ.
ये बहुत पागल है, बहुत अच्छा नहीं है.
Police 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 police.
ஓ, இப்ப இது ஏதாச்சும் அடக்கம் பண்ணிடணும், சரியா?
ஆ ஆ ஆ ஆமா.
ம்? இப்ப என்ன செய்யணும்?
ஆ
என்ன செய்யணும்? இந்த நாட்டுக்கு நானே ராணி, நானே ராணி.
ஆ ராணி ராணி ராணி.
என்னை யாரும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது.
அசுவம்.
நானும் சந்தோஷமா இருக்க போறேன்.
ஆமா. ஆ உண்மைதான்.
நம்ம அரசாங்கத்துல யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆ ஒன்றும் பண்ண முடியாது.
என்னை யாராகிலும் ஒரு வார்த்தை நாக்கு மேல பல்ல போட்டு பேசினா மான வரை கேப்ப நானும்.
ஆ காலையில இப்படி தெரு பக்கம் போய் பாரு, அப்புறம் சொல்லலாம்.
ஆமா, ஏன்?
கறி பாட்டு பார்த்தா சீக்கி போடும். விடு பாய விடு.
அதுதான்.
ஆ, இப்படியாக தாசியின் வார்த்தை கேட்டு சேட்டானவர் அதோ சாம்பேஸ்வரனை கொன்றுவிட அந்த நேரத்திலே அவர் உயிரானது யமலோகம் சென்றுவிட யமலோகத்திலிருந்து யம தர்மன் தற்பார்.
ஆ ஆமா. ஆ ஆமா. ஆ ஆ.
அனவரால்.